வணக்கம் உலக உறவுகளே, உங்களுடன் சில நிமிடங்களில் சில வரிகள். தூயதை விரும்பி துணை தேடுவோர்க்கு, தூயதை விரும்பி துணை தேடுவோர்க்கு, தாயிலும் தோன்றி கருவறை அறியா சிசுவாய், தாயிலும் தோன்றி கருவறை அறியா சிசுவாய், கோலத்துளியில் விரியும் அழகு மயக்க, கோலத்துளியில் விரியும் அழகு மயக்க, குவலயமும் கூடலாகும், குவலயமும் கூடலாகும். நேரத்திசை விழிக்க மனமது அடங்கப் பாடும், நேரத்திசை விழிக்க மனமது அடங்கப் பாடும். குயில் சொல்லும் கூவல் அறிய ஒண்ணா, குயில் சொல்லும் கூவல் அறிய ஒண்ணா. கூடும் இரவும் கனவு சுமக்க, கூடும் இரவும் கனவு சுமக்க, திசையேது நீ போக உயிரே, திசையேது நீ போக உயிரே. வான முகடு வார்க்கும் நீரில் கரையும் மண்போல், வான முகடு வார்க்கும் நீரில் கரையும் மண்போல், ஓடும் வாழ்க்கை மறந்து கிளிபாடும் சொல்கேள் விடியும் இரவே அப்பி. ஓடும் வாழ்க்கை மறந்து கிளிபாடும் சொல்கேள் விடியும் இரவே அப்பி. செவி தந்தமைக்கு நன்றி. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உலகின் மரநடிகைக்கு நீங்களும் ஒருவராகுங்கள். நன்றி.